கன்னியாகுமரி மாவட்டம் லெமோரியா கடற்கரை சுற்றுலா வந்த திருச்சி மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர் கடலில் இறங்கி குளித்த போது ராட்சச அலை இழுத்து சென்றதில் 3 மாணவிகள், 2 மாணவர்கள் உட்பட 5 பேர் பலி. உடல்கள் மீட்பு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆராய்ச்சி மையம் தென் தமிழக கடற்பகுதியில், குறிப்பாக கன்னியாகுமரி கேரள கடற்பகுதியில் கடல் சீற்றம் கொந்தளிப்பு அதிகரித்து இருக்கும் என, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதன் காரணமாக ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. கோடை காலம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரி கடற்பகுதியில் சுற்றுலா வருவார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் சார்பில் கடலில் யாரும் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடல் அலையில் சிக்கி தேங்காய்பட்டணத்தில் ஒரு சிறுமியும் குளச்சல் அருகே சென்னையை சேர்ந்த 2 பேரும் பலியான இந்த சம்பவத்தை தொடர்ந்து திருச்சியை சேர்ந்த 13 மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வந்தனர். நாகர்கோவில் அடுத்த கணபதிபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட லெமோரியா பீச்சில் அவர்கள் குளித்து கொண்டிருந்த போது 5 பேர்களை திடீரென ராட்சச அலை இழுத்து சென்றதில் குளச்சலில் இருந்து கடலோர காவல் படையினர் ஷாருக் ஹபி, ஸ்ருதி, சரண்யா ஆகிய 2 மருத்துவக் கல்லூரி மாணவியர்கள் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் 3 பேரை தேடும் பணியில் கடலோர காவல் படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். 13 பேர் சுற்றுலா வந்ததில் 7 பேர்கள் மட்டும் கடலில் இறங்கியதில் 5 மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் பலி. 2 பேர்கள் காயங்களுடன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.